வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓபிஎஸ் தலைமை பண்புடன் செயல்படவில்லையா? முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமாரின் பேட்டி. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது மதுரையில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என எழுச்சி பயணத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தையும் மேற்புரை பரப்புரையும் செய்து வருகிறார். மதுரை மாவட்டத்தில் நான்காம் கட்டமாக செப்டம்பர் மாதம் எழுச்சி பயணம் நடைபெறவுள்ளதாம். மாவட்டம் முழுவதும் உள்ள மக்களை எல்லாம் எழுச்சி பயணத்திற்கு, அதாவது வீடு வீடாக சென்று அழைக்க உள்ளோம் என்று கூறியிருந்தார். எடப்பாடி பழனிசாமியின் சிரிப்பு தெய்வ சிரிப்பாக உள்ளது. தூய்மை பணியாளர்களை கைதில் கூட திமுக அரசு அடக்குமுறை கையாண்டுள்ளது என்றும் அவர் கூறியிருந்தார். தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியில் ஈடுபடவில்லை, தமிழகம் என்னவாகும்? எடப்பாடி பழனிசாமியின் எழுச்சி பயணம் வெற்றி பெற்றுள்ளதால் ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் செய்கிறாராம். ஓபிஎஸ் ஒரு நிமிடம் யோசித்திருந்தால் அதிமுகவை எதிர்த்து தேர்தலில் போட்டியிட்டு இருக்க மாட்டார். ஓபிஎஸ் தலைமை பண்புடன் கண்டிப்பாக செயல்படவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினாராம். அவர் எத்தனை முறை தடம் புரண்டு இருக்கிறார் என்பதை கண்டிப்பாக தமிழகம் நினைத்து பார்க்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அதாவது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது ஓபிஎஸ் துணை முதலமைச்சராக பதவி வகித்தார். அப்போது கூட எடப்பாடி பழனிசாமியின் ஆளுமை அவருக்கு தெரியாதா? ஓபிஎஸ்ஸின் கருத்துக்கள் அவருடைய இயலாமையை காட்டுகிறது. தடமுரண்டு சென்ற ஓபிஎஸ்ஸின் கருத்துக்களை எல்லாம் நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை என்றும் அவர் கூறினாராம். மட்டுமின்றி ஓபிஎஸ்ஸின் கருத்துக்கள் அனுதாபங்களை தேடும் விதமாகவும் பிரச்சனைகளை திசை திருப்பும் விதமாகவும் அமைந்திருக்கிறது என்று ஆர் பி உதயகுமார் அவர்கள் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி தடமுரண்டு சென்ற ஓபிஎஸ்ஸின் கருத்துக்களை எல்லாம் மக்கள் கண்டிப்பாக ஏற்க மாட்டார்கள். இபிஎஸ் ஓபிஎஸ் இணைவார்களா என்ற கேள்விக்கு எல்லாவற்றிற்கும் கண்டிப்பாக காலம் உள்ளது, காலம் பதில் தரும். வெயிட் அண்ட் சி என்ற முறையில் எம்ஜிஆர் ஜெயலலிதா காட்டிய வழியில் தான் பயணிப்போம். தலைமைக்கு எதிராக விளக்கம் கொடுப்பதை தொண்டர்கள் கண்டிப்பாக ஏற்க மாட்டார்கள். அரசியல் நாகரம் புதிதாக ஒன்றை கற்றுத்தரவும் எங்களுக்கு வேண்டியதில்லை என்றும் ஆர் பி உதயகுமார் அவர்கள் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி எல்லோரும் அண்ணன்கள் தான், ஓபிஎஸ் என்றும் அண்ணன் தான். அனுதாபம் தேடுவது திசை திருப்புவது வேலையெல்லாம் அவருக்கு தோல்வியை தான் கண்டிப்பாக கிடைச்சே செய்யும் என்று கூறியிருந்தார். தடம் புரண்டவர்கள் எல்லாம் தடம் மாறியவர்களெல்லாம் கருத்துக்களை தொண்டர்கள் கண்டிப்பாக ஏற்க மாட்டார்கள் என்று ஆர் பி உதயகுமார் அவர்கள் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ் அவர்கள் இணைவாரா என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாகவும் மக்கள் பார்வையாகவும் பார்க்கப்படுகிறதா. மேலும் அது மட்டுமின்றி தென் மாவட்டங்களில் கண்டிப்பாக ஓபிஎஸ்ஸின் கூட்டணி இருந்தால் மட்டுமே அதிமுக அதிக பெரும்பாலான வாக்கு வங்கியை அதிகமாக சேகரிக்க முடியும் என்ற நிலைப்பாடுதான் தற்போது தமிழகத்தில் நிலவி வருகிறது என்றும் எதிர்பார்ப்புகள் இருக்கிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.